Hello guys, welcome back to Vanitha's Food World. இன்றைக்கி என்ன ரெசிபி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி தொக்கு எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். அல்டிமேட்டாக இருக்குங்க, சான்ஸே இருக்காது. இதுலேருந்து ஒரு டீஸ்பூனை சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா வேறு எந்த குழம்பு இருந்தாலும் அதை நீங்கள் எடுத்துக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு நாவில் எச்ச ஊறுற அளவுக்கு சூப்பராக இருக்கும். நிச்சயமாக இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு டைப் ஆஃப் பேச்சுலர் ரெசிபி தான். வாங்க எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கடாயில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயம். இது எல்லா இன்க்ரீடியன்ஸுமே நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணுறோம், ஆயில் எதுவுமே ஊற்றாமல். இது கூட எட்டு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வரணும். வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணிவிட்டு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இது எல்லாமே நல்லா சுருள வதங்கி வரணும். அதை தவிர இந்த புதினா கொத்தமல்லியிலேருந்து தண்ணி வரும். அந்த தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வர வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணிட்டு சூடை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ மிக்சர் ஜாரில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சிருந்த இன்க்ரீடியன்ஸை சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இது இல்லைன்னா வறுக்கும் போதே காஷ்மீரி மிளகாயை சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மிக்சர் ஜாரில் நம்ம வதக்கி வச்சிருந்த புதினாவையும் கொத்தமல்லியும் சேர்த்து தண்ணி ஊற்றாம அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு தண்ணியே நம்ம ஊற்றக்கூடாது. இப்போ கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, எட்டு பல்லு பூண்டு தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா செவர வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த கொத்தமல்லி புதினா விழுதை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து எண்ணெயோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கொஞ்சமான தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த புளி தண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியும் இதோட சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. இதை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. குறைஞ்சது வந்து ஒரு பத்து நிமிஷம் எடுத்துக்கும். பாருங்க, நரமும் நல்லா மாறி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வரைக்கும் குக் பண்ணி இறக்குனீங்கன்னா கமகமன்னு கொத்தமல்லி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தொக்கை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். வெளியில் வச்சு சாப்பிட்டா மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். கெட்டே போகாது. இதில் நம்ம தண்ணியே சேர்க்கல. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.